Welcome to Jazzy Aroma. Hello friends, இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறது ரம்ஜான் ஸ்பெஷலாக mutton biryani தான் செஞ்சு காமிக்க போகிறேன். அதாவது நம்ம ஊர் ஸ்டைல் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே சொல்லிட்டு அரபிக் ஸ்டைல் mutton biryani தான் செஞ்சு காமிக்க போகிறேன். அதாவது அரபிக் mutton Mandi தான் செஞ்சு காமிக்க போகிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த மட்டன் மந்தி. அதாவது நம்ம வந்து ஜாஸ்தி மசாலா சேர்த்து சாப்பிடுவோம் இல்லை, இது அப்படி இல்லாமல் ரொம்ப மைல்டாக காரம் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரிச்சான டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து மட்டனுடைய அந்த சூப்பில் வச்சு செய்கிறதால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடவே நான் தொட்டுக்க வந்து இந்த சல்சாவும் செஞ்சு காமிக்க போகிறேன். இது ரொம்ப ருசியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக அதை செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த மட்டன் மந்தி செய்கிறதுக்காக என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறதையும் பார்த்துடலாம். அதுக்கு வந்து நான் வந்து ஹாஃப் கிலோ மட்டன் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக தான் எடுத்து வச்சிருக்கிறேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ மட்டன் மண்டிக்கு மசாலா எப்படி செய்யலாங்கிறதே பார்த்துடலாம். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாவும், ஒரே ஒரே காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், மிளகு, அப்புறம் ஜீரகமும் சோம்பு, கொஞ்சம் சாஜீரா எல்லாம் ஹாஃப் ஸ்பூனும், ஒரே ஒரே சின்ன அன்னாச்சி பூ எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கிடலாம். இதில் சேர்க்கக்கூடிய காரம் மட்டும்தான் இந்த மட்டன் பிரியாணிக்கு தேவையான காரம் இதில் தான் சேர்த்துருக்கிறேன். இது mutton biryani பொறுத்த வரைக்கும் மண்டி ஸ்டைலில் வந்து காரம் ரொம்ப இருக்காது. அதனால ஒரு காஞ்ச மிளகா கொஞ்சம் போல் மிளகு மட்டும் சேர்த்தா போதும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பவுடர் ஃபார்மில் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருங்க. இதுதான் மண்டி மசாலா. இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு மூணு லிட்டர் குக்கர் வச்சுருக்கிறேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுட்டு கொஞ்சம் ஜீரகமும் சோம்பும், ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு பிரிஞ்சிலை மட்டும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஹாஃப் ஆனியனை நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா மட்டும் வாசத்துக்காக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லேசாக ஆனியன் வேகிறதுக்காக வதங்குறதுக்கு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து ரொம்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேண்டாம், அதனால ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மட்டனை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறோம், அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக போடும்போது நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்கிறதால இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நான் வந்து இந்த மண்டிக்கு தேவையான அளவுக்கு உப்பு முதல்ல இதுலேயே மொத்தமாகவே சேர்த்துட்றேன். ரைஸுக்கும் சேர்த்து இதில் சேர்த்துருவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு அந்த ஆயிலில் மட்டன் வந்து கோட்டாகிற அளவுக்கு ஃபஸ்ட்டு வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மண்டி மசாலா வந்து மொத்தத்தை இதில் சேர்க்காம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இதில் சேர்த்துருங்க. மீதி நான் தனியாக எடுத்து வச்சிடுறேன். லாஸ்ட்டு நம்ம மட்டன் வதங்கும் போது நான் செய்யறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கிடுவேன். இப்போ நல்லா அந்த மசாலா வந்து மட்டனில் கோட்டாகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு நாலு கப் அளவுக்கு தண்ணி நான் சேர்த்துருக்கிறேன். தண்ணி சேர்த்தாதான் இதுக்கு தேவையான அளவுக்கு இந்த சூப்பு வந்து ரிலீஸ் ஆகும். அந்த ஜூஸ் எல்லாம் இதில் மட்டனில் வந்து இந்த தண்ணியில் ரிலீஸ் ஆனது தான் இந்த தண்ணியை வச்சு தான் நம்ம வேக வைக்க போகிறோங்கிறதால கொஞ்சம் ஜாஸ்தியாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு பாஸ்மதி ரைஸில் தான் செய்ய போகிறோம். அதனால ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் ஊற வச்சிருங்க. இப்போ நம்மளுக்கு ம மட்டன் வந்து நல்லா வெந்திருக்காங்கிறதையும் பார்த்துடலாம். மட்டன் வந்து இதில் நல்லாவே வெந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். அப்போ தான் நம்ம லாஸ்ட்டு ரோஸ்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதில் உள்ள மட்டன் பீஸை மட்டும் இப்போ தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இந்த தண்ணி மட்டன் வேக வச்ச தண்ணியை வச்சு தான் நம்ம இந்த மந்தி வந்து செய்ய போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி முதல்ல தனியாக எடுத்து வச்சிருங்க.
பிரியாணிக்கு வந்து நிறைய ஸ்பைசஸ் சேர்க்கறதால ரொம்ப வதக்கி சேர்க்கணுங்கிறதால ரொம்ப வேலையாக தெரியும். அந்த மாதிரி செய்ய முடியாதவங்க ஈஸியாக இந்த மந்தி வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நம்ம தனியாக மட்டன் பீஸை எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம செய்யக்கூடிய பிரியாணி செய்யக்கூடிய ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம இந்த சூப்பு, அதாவது இந்த மட்டன் வேக வச்ச தண்ணியை நல்லா அளந்து ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு இந்த தண்ணி ஊற்றிருக்கேன். மொத்தம் மூணு கப் அளவுக்கு ஊற்றிருக்கிறேன். ரெண்டு கப்பு பாஸ்மதி ரைஸ்க்கு மூணு கப் அளவுக்கு இந்த சூப் தண்ணி வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஊற்றிட்டு நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கதால அது சரியாக இருந்துச்சு. ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் லெமன் ஜூஸ் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணியும் இந்த பாஸ்மதி ரைஸும் ஈக்குவலாக வர்றதாண்டி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை ஊற்றிட்டு இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயிலை வச்சு கவர் பண்ணிவிட்டு நான் வந்து இது ஓவனில் தான் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தம் வைக்க போகிறேன். நீங்கள் வந்து அடுப்புலேயே தோசைக்கல்லை வச்சுட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தம் வச்சு எடுத்தாலே நம்மளுக்கு இந்த ரைஸ் வெந்துடும். அதுக்கப்புறம் ஒரு பேனில் வந்து இதுக்கு ஒரு டீஸ்பூன் நெய்யை விட்டுட்டு முந்திரியும் பாதாம் பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வதக்கி விட்டு ஒரு பவுலில் தனியாக எடுத்து வச்சிருங்க. அரபிக் ஸ்டைலில் வந்து இந்த மாதிரி நட்ஸ் அதிகம் சேர்ப்பாங்கிறதால நான் இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நட்ஸ் பிடிக்கும்னா நீங்கள் ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் திரும்ப ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருந்த இந்த மட்டன் பீஸையும் இதோட சேர்த்துட்டு நல்லா அந்த ஆயிலை ஃபஸ்ட்டு கோட் ஆகிற அளவுக்கு ஃபஸ்ட்டு வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மண்டி மசாலா இதோட சேர்க்க போகிறோம். ஆனால் இதில் வந்து உப்பு கம்மியாக இருக்குங்கிறதால கொஞ்சம் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு எடுத்து வச்சிருக்கிற மண்டி மசாலா பவுடரையும் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இதில் வந்து நம்ம அப்போ தான் நம்மளுக்கு உப்பு காரம் இதில் தனியாக இருக்கும். இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணும்போது நம்மளுக்கு மட்டனை வந்து கிரில் பண்ணி சாப்பிட்டா எந்த டேஸ்ட் வருமோ அந்த டேஸ்ட் இதில் இருக்கும். இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சிருங்க. அஞ்சு நிமிஷம் மட்டும் வதக்கினா போதும். இந்த டயத்தில் வந்து மண்டி ரைஸ் வேகிற டயத்தில் நம்ம வந்து இதுக்கு தேவையான சல்சாவை ரெடி பண்ணிக்கலாம். நான் சாப்பர் யூஸ் பண்ணி தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ரெண்டு தக்காளி, ஒரு ஹாஃப் வெங்காயமும், ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பூண்டு, அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டே புதினா இலையும், ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலையும், அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, சில்லி ஃப்ளேக்ஸ் கால் டீஸ்பூனும், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு சாப்பரில் வந்து நம்ம ஒன்றும் பாதியமாக நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். மிக்சி ஜாராக இருந்தால் நீங்கள் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காமல் கொஞ்சம் பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ இந்த சல்சா வந்து நம்மளுக்கு வந்து இது சைடிஷாக தொட்டு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மந்தியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பிரியாணி மாதிரி ரொம்ப ஸ்பைசி இருக்காதுங்கிறதால மைல்டான டேஸ்ட்டில், அதாவது மட்டனுடைய அந்த சூப்பு ஃப்ளேவர் இருக்கிறதால இந்த சல்சா வச்சு சாப்பிடும்போது அந்த உப்பு புளிப்பு காரம்லாம் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க, உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளுடைய இந்த சல்சா வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்மளுடைய மந்தியும் ரெடி ஆயிடுச்சாங்கிறதையும் பார்த்துடலாம். பதினஞ்சு நிமிஷம் ஓவனில் வந்து எடுத்திருக்கேன். சூப்பராக இப்போ நம்மளுக்கு வந்து உதிர் உதிராக வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்ச இந்த மட்டன் பீசஸையும் இது மேலே போட்டுட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த நட்ஸு, முந்திரி, பாதாம்லாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்துட்டு சென்டரில் வந்து இப்போ வந்து நம்ம வந்து அந்த கங்கோட ஸ்மெல்லு டேஸ்ட் வரதுக்காக நான் வந்து இந்த சிரட்டை வந்து போட்டுட்டு அதில் கங்கு வரும்போது லைட்டாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யை ஊற்றிட்டு அலுமினியம் ஃபாயிலை வச்சு கவர் பண்ணிட்டு திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் தம் வச்சு எடுத்தாச்சுன்னா சூப்பரான மட்டன் மந்தி வந்து ரெடி ஆயிரும். இந்த ரம்ஜானுக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கும் மாதிரி பாய் அண்ட் thank you.